அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசாவில் ஒரு நடந்த உண்மையான நிகழ்வு அந்த மக்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. நிறைய பேரை இறை நம்பிக்கை பண்ணி முஸ்லீமை வழிபட வச்சுச்சு. அந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலஸ்தீனத்தில் காசா அப்படிங்கிற ஒரு பகுதியில் அபு காலித், உம்மு காலித் அப்படிங்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் அவங்களுக்கு லைலா அப்படிங்கிற 7 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தையுமே பிறந்துச்சு. என்னதான் அவ்வளோக்கா ஃபைனான்ஷியலாக அவங்க காசு இல்லை அப்படின்றாலுமே ரொம்ப சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்த தருணத்தில் லைலாக்கு நோய்வாய்ப்பட்டுச்சு. நோய்வாய்ப்பட்டால் அந்த நோய்க்கான மருந்து காசாவில் கிடைக்கவே இல்லை. உடனே லைலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன இடத்துல டாக்டர் பார்த்துட்டு, இல்லை லைலாவை எங்களால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லே லைலாவும் உயிரை விட்டுட்டாங்க. அந்த அபு காலித், உம்மு காலித் அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில. அவங்களோட வாழ்க்கையே இருண்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க லைஃபாக அவங்களோட பிள்ளையை தான் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லா மக்களும் கூடி வர சவப்பெட்டிலையும் பிள்ளைய வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போகிற சமயத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு அந்த பெட்டியிலேருந்து. அபு காலிது தான் மகளை எடுத்துகிட்டு போனாங்க. என்ன ஒரு முணுமுணுத்தலான ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொண்டு போன சவப்பெட்டியை பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, லைலா மூச்சு விட்றாங்க. எல்லா மக்களுக்கும் அதிர்ச்சி, என்னது எப்படி உயிரோட மூச்சு விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கொண்டு போயிட்டு பிள்ளை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. சில நாட்களுக்கு பிறகு லைலா சொன்னாங்க, நான் அந்த சவப்பெட்டியில் இருக்கும்போது என்கிட்ட ஒரு ஒளி வந்துச்சு. அந்த ஒளி இன்னும் உன்னோட பணி முடியலை அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னாங்க. மாஷா அல்லாஹ். இது மூலமாக அந்த காசால நிறைய மக்கள் இறை நம்பிக்கை மேலுமே அதிகரிச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான இஸ்லாமிக் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னையே மோட்டிவேட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து போடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.